Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலும் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஜெபம் டிவி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தை நாம் ஒவ்வொரு வாரமும் கேட்டு வருகிறோம். Praise Lord. செட்டைகளின் நிழல், யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் இந்த செட்டைகளின் நிழலில் வந்து தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்குறீங்களோ கர்த்தர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிக்க போகிறார். யாரெல்லாம் இந்த செட்டைகளின் நிழலில் நீங்கள் வந்திருக்கிறீங்களோ தேவனாகிய கர்த்தர் பிரைஸ் லார்ட் உங்களை ஆசீர்வதித்து உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து தேவன் உங்களை வழிநடத்துவாராக. தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும் போதே பிரைஸ் லார்ட் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார். என வசனம் சொல்லுகிறது. பிரைஸ் லார்ட். சங்கீதம் நூற்றி ஏழு இருபதாவது வசனத்தில் வாசி, அவர் வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார் என்று. அதனால் இந்த செட்டைகளின் நிழல் ப்ரோக்ராமில் தேவனுடைய வார்த்தையை பிரைஸ் லார்ட் ஆசீர்வாதமாக நீங்கள் கேட்டுக்கொண்டு வரீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம், நல்ல ஒரு விடுதலை உண்டாகும் நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாரமும் நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டு வருகிறோம். இந்த வாரத்திலும் கூட ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். உபாகமத்தின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உபாகமம் முப்பது ஐந்து. உன் பிதாக்கள் சுதந்திரித்த தேசத்தை நீ சுதந்திரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. இது ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை. இது உபாகமத்தில் பிரைஸ் லார்ட் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தை இது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களை ஆண்டவர் எப்படி சிறந்திருக்க பண்ணுவார் என்கிறதான ஒரு நல்ல வார்த்தை இது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு வரும்போது கண்டிக்கிற வார்த்தை, புத்தி சொல்லுகிற வார்த்தை, உங்களை சீர்படுத்துகிற வார்த்தை, ஸ்திரப்படுத்துகிற வார்த்தை, உங்களை ஒழுங்குபடுத்துகிற வார்த்தை, இந்த வார்த்தையெல்லாம் வரும்போது அதோடு கூட சேர்ந்து வாக்குதத்தமான வார்த்தைகளும் உங்களை தேடி வருகிறது. அப்போ அந்த வார்த்தையை தேவன் கொடுத்து அவருடைய சித்தத்தை, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நல்ல வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் கொடுத்திருக்கிறார் தெரியுங்களா? ஆண்டவர் ஒவ்வொருவருடைய கரத்திலையும் வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேதாகமத்தை சும்மா பேய் வந்தால், பிசாசு வந்தால், பயம் வந்தால், நோய் வந்தால், கஷ்டம் வந்தால் நம்ம படுக்கையில் வச்சுக்கிறதுக்கும் போகும்போது வரும்போதும் நமக்கு கூட பாதுகாப்புக்காக கொண்டு போய் கொண்டு வர்றதுமாக இந்த வேத புத்தகம் நம்முடைய கரத்தில் கொடுக்கலங்க.
இந்த வேத புத்தகம் நம்முடைய கரத்தில் அச்சடிச்சு கொடுத்து கொடுத்தவங்க எவ்வளோ தியாகத்தோடு எவ்வளோ அர்ப்பணத்தோடு பிரைஸ் லார்ட் இந்த வேதாகமத்தை அச்சடித்து கொடுத்துருக்குறாங்க தெரியுங்களா? தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிற இந்த வேத புத்தகத்தை நாம் வச்சிருக்கிற நீங்கள் நானும் அதை படித்து அதை தியானித்து அந்த வசனத்தை கேட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதன்படி நாம் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் கூட நல்ல ஒரு வேத பகுதியில் வாக்குத்தத்தமான வார்த்தையாக ஆண்டவர் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தை யாருக்கு கொடுத்திருக்கிறார் வேதத்தில் சொல்லி பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் கோத்தரத்தாருக்கு, இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். என்ன வார்த்தை கொடுக்கிறார்? உன் பிதாக்கள் சுதந்திரித்த தேசத்தை நீ சுதந்திரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. இதில் இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லும்படியாய் விரும்புகிறேன். கர்த்தர் உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். கர்த்தர் உனக்கு நன்மை செய்து, கர்த்தர் உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய பிதாக்கள் வாழ்ந்த காலத்தில் இருந்து இன்றைக்கு உன்னுடைய காலத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஆகையால் உன்னுடைய காலத்தில் வந்திருக்கிற நீங்கள், ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை பெருக பண்ணுவேன் என்று. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. ஆதியாகமத்தின் புத்தகத்தில் பனிரெண்டாம் அதிகாரத்தில் ஆபிரகாமை அழைக்கும் போது ஆபிரகாமை அழைக்கும் போது அவர் சொல்றார், நான் உன்னை பெருக பண்ணுவேன், உன் பெயரை நான் பெருக செய்வேன், உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்றார். ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கும் போது குழந்தை இல்லை, எழுபத்தி ஐந்து வயது. Praise Lord. ஆபிரகாமுடைய மனைவி சாராள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வயது சென்றவளாய் இருந்தால் குழந்தை இல்லாதவர்களாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமை அழைக்கிறார். நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொல்லி அழைக்கிறார். தேவனுடைய சொல்லுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து ஆபிரகாம் எல்லாவற்றையும் விட்டு வந்தான் என்பதை வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை பாருங்க. அவனை அழைக்கும் போது, ஆபிரகாமை அழைக்கும் போது நல்ல வார்த்தைகளை சொல்லுகிறார். நான் உன்னை பெருக பண்ணுவேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தை வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அப்படியே நிறைவேறினது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனு புத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ என்று வேத வசனங்கள் நமக்கு அழகாய் விவரித்து சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவன் சொன்னதை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தேவன் சொன்னதை அப்படியே நிறைவேற்றினார். அல்லேலூயா. இருபத்தி அஞ்சு வருஷம் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேற. அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் ஒருவேளை நிறைவேறாமல் இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தைகள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாமல் இருக்கலாம். ஆபிரகாமை கவனிங்க, இருபத்தி அஞ்சு வருஷம் காத்திருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும். சோர்ந்து போகாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை அழைத்த தேவன், உங்களை ரட்சித்த தேவன், உங்களை மீட்ட தேவன், பிரைஸ் லார்ட், உங்களை கைவிட மாட்டார். உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வார்த்தைகளை நிறைவேற்றுவார். அதோடு கூட சேர்ந்து இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், கர்த்தர் உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கல உன்னை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு வார்த்தை, உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் தகப்பனை காட்டிலும் உன் தாயாரை காட்டிலும் உம்முடைய பிரைஸ் லார்ட் பாட்டனை காட்டிலும் பாட்டியை காட்டிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உன்னுடைய முன்னோர், உன்னுடைய பாட்டன் பாட்டனார், பிரைஸ் லார்ட், உன்னுடைய குடும்பத்தில் இருந்த முன்னோர்கள் இயேசுவை அறியாதவர்களாய் ஒருவேளை இருந்திருக்கலாம். பிரைஸ் லார்ட். ஒருவேளை இயேசுவை அறிந்தவர்களாய் கூட இருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு இயேசுவை அறிந்திருக்கிற உன்னை, தேவனை தேடுகிற உன்னை, அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற உன்னை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவர் சொல்றாரு, பெருக பண்ணுவார். நான் உன்னை பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. எபிரேயருக்கு எழுதுகிற நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே ஆபிரகாமை குறிச்சுதான வார்த்தையை தான் நாம் பார்க்கிறோம். நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆக இந்த வார்த்தை என்ன? பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை உன் பிதாக்கள் வசதி வாய்ப்பு இல்லாதவர்களாக இருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னுடைய முன்னோர் வசதி வாய்ப்பு இல்லாதவர்களாக இருக்கலாம். உன்னுடைய பெற்றோர் போதுமான வசதி வாய்ப்பு இல்லாதவர்களாக இருக்கலாம். இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆராதிக்கிற இந்த வார்த்தை கேட்கிற நீங்க யாராக இருந்தாலும் சரி, உன்னை விசேஷமாய் உன்னை பிரைஸ் லார்ட் அவர் பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உன்னை பெருக பண்ணுவார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் பிதாக்களை பார்க்கிலும் உன் பெற்றோரை பார்க்கிலும் உன்னை விசேஷம் உள்ளவர்களாய் ஆண்டவர் பெருக பண்ணுவார். அல்லேலூயா. தாவீதை குறித்து தானே ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. சங்கீதங்களின் புத்தகம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம், பிரைஸ் லார்ட், இருபத்தி ஏழாம் வசனம். நான் அவனை எனக்கு முதற் பேரானவனும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனமாக்குவேன். எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. அப்படியே நிறைவேற்றினார் பாருங்க தாவீதினுடைய வாழ்க்கையில. நான் உன்னை எனக்கு முதற் பேரானவனும் பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனமாக்குவே என்று சொன்னார். அப்படியே தாவீதினுடைய வாழ்க்கையில எந்த ராஜாக்களுக்குள்ள இல்லாத ஒரு விசேஷமான ஆசீர்வாதங்கள், நன்மைகளை இந்த தாவீதுக்குள்ள கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தேவன் கொடுத்தார். எந்த ராஜாக்களும் எந்த ராஜ்யங்களும் இந்த தாவீதை தோற்கடிக்க முடியவில்லை. கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. தாவீதை குறித்ததான ஒரு வார்த்தை என்று சொன்னால், பிரைஸ் லார்ட், ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாக்களை பார்க்கிலும் உன்னை பிரைஸ் லார்ட் மகா உயர்ந்தவனமாக்குவே என்று சொன்னார். ராஜாக்களை பார்க்கிலும் உன்னை மகா உயர்ந்தவனமாக்குவே என்று சொன்னார். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்று இஸ்ரவேலை பார்த்து சொன்னார், இஸ்ரவேல் கோத்திரத்தாரை பார்த்து சொன்னார், பிரைஸ் லார்ட், உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்று. இங்கே தாவீதை குறித்து பார்க்கிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், பூமியின் ராஜாக்களை பார்க்கிலும் மகா உயர்ந்தவனமாக்குவே என்று சொன்ன தேவனாகி கர்த்தர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உனக்கும் இந்த வார்த்தை இந்த நேரத்தில் தருகிறார் தேவனுடைய பிள்ளைகளை. பிதாக்களை பார்க்கிலும் ராஜாக்களை பார்க்கிலும் உயர் அதிகாரிகளை பார்க்கிலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உன்னை பெருக பண்ணுவார், விசேஷமுள்ளவர்களாய் மாற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்களாய் நீங்கள் மாறுவீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, பிரைஸ் லார்ட். இதில் நாம் பார்த்த வார்த்தை என்ன சொன்ன, கர்த்தர் உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். கர்த்தர் உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். ஒருவேளை உன் பிதாக்கள் உன் பெற்றோர் வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். நான் முன்னால் சொன்னது போல உன்னை நல்ல ஒரு வசதி வாய்ப்பில் கர்த்தர் உன்னை கொண்டு வருவார். நீ கர்த்தருக்கு உண்மையாய் இருந்தால். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ எதிர்பார்க்கிற நன்மையும் ஆசீர்வாதங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அப்படியே நடந்து செய்யுங்க. ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியங்களை நீங்கள் அப்படியே நீங்கள் செய்யுங்க. அப்பொழுது பூமியில் இருக்கிற ராஜாக்களை பார்க்கிலும் உங்களை மகா உயர்ந்தவனமாக்குகிற ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மிகுதியாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைங்க ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைங்க ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவரை தேடுகிற பிள்ளைங்க ஒரு நாளும் பிரைஸ் லார்ட் வெட்கப்பட்டு தோற்று போனதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, உங்களையும் ஆண்டவர் உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வருவார். உங்களையும் ஆண்டவர் உன் பிதாக்களை பார்க்கல உன்னை விசேஷமுள்ளவர்களாய் மாற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் கூட உன்னை விசேஷித்தவர்களாக, உன்னை பிரைஸ் லார்ட் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, உன்னை மகா உயர்ந்தவனமாக, உன்னை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பிரைஸ் லார்ட் ஒரு மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிற நபர்களாகவும் கர்த்தர் உன்னை மாற்றுவார். அல்லேலூயா. ஏன்னா நீ பிரித்தெடுக்கப்பட்டவன். ஏன் அப்படின்னு சொன்னா, நீ பிரித்தெடுக்கப்பட்ட ஆண்டவருக்காக வாழ்கிறவன் வாழ்கிறவள். அந்த ஸ்தானத்தை காத்து கொள்ளுங்கள். நான் பிரித்தெடுக்கப்பட்டவன், நான் பிரித்தெடுக்கப்பட்டவள், என் ஸ்தானத்தை நான் காத்து கொள்ள வேண்டும். Praise Lord. என் ரட்சிப்பை நான் காத்து கொள்ள வேண்டும், என்னுடைய அழைப்பை நான் காத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாரா. உன் பிதாக்களை பார்க்கிலும், உலக அதிகாரிகளை பார்க்கிலும், ராஜாக்களை பார்க்கிலும் உங்களை பெருக பண்ணுவார், உங்களை மிகுதியாக ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஒருவேளை நான் எவ்வளோ ஜெபம் பண்ணாலும், எவ்வளோ நான் முயற்சி செய்தாலும் முன்னுக்கு வர முடியல, நான் மேலே வர முடியல, நான் சிறந்த ஒரு நிலைமைக்கு வர முடியலன்னு சொல்கிற நிலைமையில நீங்கள் இருக்கலாம். இந்த நேரத்தில் ஜெப நிலையில் என்னோட கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, இந்த வார்த்தை கேட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவரே ஒரு உயர்வான மேன்மையான ஆசீர்வாதங்களை தாரும் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாக்களை பார்க்கிலும் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்று சொன்ன வார்த்தையின்படி, ராஜாக்களை பார்க்கிலும் உன்னை மகா உயர்ந்தவனமாக்குவேன் என்று சொன்ன வார்த்தையின்படியாகவும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற, உம்முடைய வார்த்தையை துதிக்கிற, உம்முடைய வார்த்தையை கேட்கிற, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தி உயர்த்துகிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே கர்த்தாவே இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்கப்பா. நான் எவ்வளோ முயற்சி முயற்சி செய்தாலும், நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு நினச்சாலும், நான் எவ்வளோ ஆண்டவரே கர்த்தாவே மேலே வர வேண்டும் என்று சொல்லி நினச்சாலும் வர முடியலையே என்று சொல்லி ஆண்டவரை ஏங்கி கொண்டிருக்கிற, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, ஆண்டவரை வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, இந்த ஜெப நிலையில ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே ஒரு உயர்வான ஆசீர்வாதங்களை, மேன்மையான ஆசீர்வாதங்களை, மகிமையான ஆசீர்வாதங்களை, உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்க்கிற நன்மைகளை, உயர்வை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்தருளும் ஆண்டவரே. ஆசீர்வதியும். இந்த செட்டைகளின் நிழல்ல வந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். வாழ்ந்து சுகமாக இருக்கட்டும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமே ஆமே. God bless you. கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. அப்படியே உங்களை உன் உயர்ந்த நிலைமையில உங்களை கொண்டு வந்து நடத்துவார். God bless you. God bless you.